தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்தப்படும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். ஜல்லிக்கட்டு மற்றும் சேவல் சண்டைக்கு அனுமதி வழங்க கோரி சீமான் தலைமையில் கரூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஜல்லிக்கட்டு நடத்த வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சீமான், விவசாயிகள் தற்கொலை உள்ளிட்ட எந்த பிரச்சினைகள் மீதும் தமிழக அரசு அக்கறை காட்டவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி வழங்கப்படாவிட்டால் தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துவோம் எனவும் சீமான் கூறினார்.
அவர் நம்பிக்கையாக சொல்வதை நானும் நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிறோம். அனுமதி பெற்று கொடுத்து ஜல்லிக்கட்டை நடத்த வாய்ப்பு தந்துட்டா எங்களை விட மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடியவங்க யாரும் இருக்க முடியாது. ஆனால் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாட்கள் மிக குறைவாக இருக்குது. அதனால தான் நாங்கள் வேறு வழியே இல்லை, நாங்கள் வந்து தடையை மீறி நடத்துவோங்கிறோம். இந்த தடையை நாங்கள் ஏற்கலை, எதிர்க்கிறோம். இது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நீதியாக பார்க்கல, இழைக்கப்பட்ட அநீதியாக பார்க்குறோம். இந்த தடை என்பது தமிழ் தேசிய இனத்தினுடைய பண்பாட்டின் மீது சுமத்தப்பட்ட அவமானமாக நாங்கள் பார்க்குறோம். ஒரு பண்பாட்டின் மீது தொடுக்கப்பட்ட போராக நாங்கள் பார்க்குறோம். அதனால் அதை நாங்கள் தடையை மீறி நடத்துவோம். அதை அதுக்கு பிறகு வர்றதை சட்டப்படி எதிர்கொள்வோம்.